இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறோம். பார்த்தீங்கன்னா பிலிப்புங்கிற ஒரு அப்போஸ்தலர்கிட்ட ஞானஸ்நானம் பெறுகிற அந்த எத்தியோப்பியன் ஆகிய கந்தாகேவுடைய மந்திரி அவர் சொல்கிறாரு, இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்றால் அப்போ அவருடைய அப்பா யார், பிதா யார், இப்படிலாம் கேள்வி வருது. அப்போ ஒரு தெய்வம், வேற ஒரு தெய்வம் இருக்குங்க. இயேசு கிறிஸ்து மகன், இயேசு கிறிஸ்துவை ஜெபம் பண்ணார் பிதாவை நோக்கி. அப்போ பிதாங்கிற ஒரு தெய்வம் வேற ஒன்று இருக்குது. இப்போ அந்த பிதா தான் எல்லாமே, எல்லா மதமும் சம்மதம், எல்லாமே ஒரு இடத்துக்கு தான் போகிறோம், நீங்கள் எதை வேணாலும் வணங்கலாம், இயேசு கிறிஸ்து தெய்வங்களில் ஒருத்தர் அப்படின்லாம் நிறைய சொல்கிறத நான் கேட்குறேன். அப்படி இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து மகனாக பிறந்தார், அவங்கள பெற்ற தாய் மரியாள் அவங்கள வணங்கணும்னு சொல்கிறதையும் நம்ம கேட்குறோம். உங்களுக்குலாம் நான் நிறைய பதில் சொல்லியிருக்கேன் என் ஊழியத்தில். மரியாள் வந்து வயிற்றுல பெற்றாங்க, அவங்க பெற்றவங்கள இயேசுவை பெற்றவங்களையும் தெய்வமாக நம்ம அவங்கள்ட்ட தான் முதல்ல போய் அவங்க மூலமாக தான் இயேசுக்கிட்ட போகணும், த்ரூ ப்ராப்பர் சேனலாக போகணும். இயேசுவை பெற்ற அப்பா வளர்த்த அப்பா மூலமாகவும் போகணும்னா நிறைய குழப்பங்கள். சிலர் சொல்கிறாங்க இயேசு கிறிஸ்து தெய்வங்களில் ஒருத்தர், அவர் ஒரு வழி, அவரே சொல்லியிருக்கார் நானே வழின்னு சொல்லியிருக்கிறார். அதனால் இயேசு கிறிஸ்துவை வந்து நம்ம வழியாக வச்சுக்குவோம், பெரிய தெய்வம் ஒன்று இருக்குது, அது எல்லா மதங்கள்லையும் இருக்கிற தெய்வம் அது. ஸோ இயேசு வந்து வழி அப்படின்னு சொல்கிறவங்க இல்லைங்க. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேங்கிறார். நல்லா கவனிக்கணும். இங்கே மனுஷகுமாரனாக வராரு. ஆழமான சத்தியங்கள் நிறைய இருக்குது, ரொம்ப பேர் அதெல்லாம் சிந்திக்கிறது இல்லை. சுவிசேஷத்துக்கு நீங்கள் சொல்ல போகும்பொழுது சத்தியங்களை முழுசாக தெரிஞ்சு சுவிசேஷத்துக்கு போய் வெளியில் பப்ளிக்கில் பேசணும். நீங்கள் கேள்வி கேட்குறவங்க அதிகம், அதுக்கெல்லாம் தெளிவாக பதில் சொல்லணும். குமாரத்துவத்தை குறித்து நீங்கள் நல்லா சிந்திக்கணும். பைபிளில் வேத வசனம் நம்பர் கிடையாது. ஆண்டவர் வந்து கவுண்டபிள் பர்சன் கிடையாது. நீங்கள் வந்து எண்ணிக்கைக்குரியவர் கிடையாது. அவர் அளவிட முடியாதவர், எண்ணிக்கைக்கு அப்பாற்பட்டவர். நம்ம தெய்வம் ஒரே தெய்வம் தான். அது 1 3 30 முக்கோடியான்லாம் கிடையாது. அவர் சர்வ வல்லமையுள்ளவர். அவரெல்லாம் கவுண்ட் பண்ண முடியாது. அவருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் கவுண்டிங் பண்ண முடியாது. அவர் வார்த்தை குமாரத்துவமாக வந்துச்சு. உடனே ஒரு மனுஷனாக இயேசுவை நினச்சி, இவர் மனுஷன்தான், இவரும் தூதர் தான், இவர் வந்தார், இவருக்கு அப்புறம் இன்னொருத்தர் வந்து எல்லாத்தையும் சீர்திருத்தினார் அப்படின்லாம் சாத்தான் குழப்புது. பலவிதமான உபதேசங்களை கொடுத்து பிசாசு ஜனங்களை நித்திய ஜீவனுக்கு போக விடாமல் குழப்புது. ஒன்று, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அவர் வழி மட்டுமல்ல, சத்தியமும் ஜீவனுமாய். என்னைக்கு நீ வாழ்கிறதுக்கு அவர் ஜீவன் கொடுக்கிறவரா, சிலுவையில் ஜீவனை கொடுத்ததும் இல்லாமல் என்று ஒன்று பராமரிக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நல்ல மேய்ப்பன் உனக்கு ஜீவனை கொடுக்கும், உன்னை பாதுகாக்கும், பராமரிக்க வந்திருக்கிறார். அல்லேலூயா.